சார், இதனை அடுத்து களம் இரண்டில் ஆட வேண்டிய அணிகளான சக்தி பிரதர்ஸ் பி அந்தியூர், வளர்பிறை கோவை இரு அணிகளும் ஆடுகளம் இரண்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சக்தி பிரதர்ஸ் பி அந்தியூர் நான் அன்புராஜ்னா அபிஷியல் நடுவர் அன்புராஜ் அண்ணா அழைக்கப்படுகிறார். Sakthi brothers Karur, sorry Sakthi brothers C Anthiyur, அதனை எதிர்த்து சேரன் கரூர். நான் தேவராஜ், நடுவர் தேவராஜ் அவர்கள் அழைக்கப்படுகிறார் ஆடுகளம் இரண்டிற்கு. தேவராஜ் வாங்க. Cheran Karur, Sakthi brother C Anthiyur வாங்க தேவராஜ் சார். வந்துட்டாங்க, இரண்டு டீமுமே வந்துட்டாங்க. Very good sir. அடுத்த டீம் கோவை வளர்பிறை அணியினரும் அடுத்தது கோவை வளர்பிறை, இங்கே தான் மேட்ச். கோவை வளர்பிறை அதனை எதிர்த்து சக்தி பிரதர்ஸ் பி அந்தியூர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வளர்பிறை கோவை, அந்தியூர் சக்தி பிரதர்ஸ் பி.
16-2-2.
எல்லாமே டிசைடிங் மேட்ச்.
களம் எண் 1இல் B Sakthi brothers 20, FSA Tenkasi 16.
அங்க ஓடிட்டு இருக்கா?
களம் எண் 1இல் சக்தி பிரதர்ஸ் பி 22, FSA Tenkasi 17.
கோவைக்கு ஆமா ஆமா, அது இப்ப விளையாண்டு இருக்காங்க. இப்ப கரூர் வந்து விளையாண்டு.
மணியன் மெடிக்கல் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வரவும்.
களம் எண் 1இல் சக்தி பிரதர்ஸ் பி 23, FSA Tenkasi 18.
Maniyan medical எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வரவும்.
களம் எண் 1இல் சக்தி பிரதர்ஸ் பி 26, FSA Tenkasi 20. களம் எண் 1இல் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் டைகர் 7 கடம்பூர் வெர்சஸ் இளஞ்சிட்டுகள் ஏ திருப்பூர். களம் எண் 1இல் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் டைகர் 7 கடம்பூர் வெர்சஸ் இளஞ்சிட்டு ஏ Tiruppur. Do or die.
களம் எண் ஒன்றில் லாஸ்ட் 5 மினிட்ஸ். இதனை அடுத்து கோர்ட் ஒன்றில் ஆட வேண்டிய அணிகள் டைகர் 7 கடம்பூர் வெர்சஸ் இளஞ்சிட்டு ஏ திருப்பூர். களம் எண் ஒன்றில் இறுதி 4 நிமிடம்.
காஃபி ஸ்மெல் அடிக்குது. காஃபியா? வர காஃபியா? இல்ல இல்ல, ஏதோன்னு கொடுங்கன்னா சும்மா சொன்னேன். உளுந்தணி குளிப்பா. சாயா.
களம் எண் ஒன்றில் அடுத்து ஆட வேண்டிய அணி டைகர் 7 கடம்பூர் வெர்சஸ் இளஞ்சிட்டு ஏ திருப்பூர்.
இவ்வாட்டத்தை தொடர்ந்து களமெண் இரண்டிற்கு செந்தூர் டெவலப்பர்ஸ் ஈரோடு அணியினரும் எதிர்நீச்சல் அரியலூர். இவ்வாட்டத்தை தொடர்ந்து செந்தூர் டெவலப்பர்ஸ் ஈரோடு அணியினரும் எதிர்நீச்சல் அரியலூர் களமெண் இரண்டிற்கு.
களம் எண் ஒன்றில் இறுதி 2 நிமிடம்.
ஆடுகளம் இரண்டில் அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான செந்தூர் டெவலப்பர்ஸ் ஈரோடு, அதனை எதிர்த்து எதிர்நீச்சல் அரியலூர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எதிர்நீச்சல் அரியலூர் ஈரோடு
களம் எண் ஒன்றில் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் டைகர் 7 கடம்பூர் வெர்சஸ் இளஞ்சிட்டு ஏ திருப்பூர்.
ரெடி ஆயிக்குங்க.
களம் எண் ஒன்றில் சக்தி பிரதர்ஸ் பி 33, FSA Tenkasi 23. களம் எண் ஒன்றில் ஆட வேண்டிய அணிகள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களமெண் இரண்டில் கரூர் 17 புள்ளிகளும் அந்தியூர் 4 புள்ளிகளும்.
ஸ்கோர்
களம் எண் ஒன்றில் இறுதி 1 நிமிடம்.
ஹலோ போங்க, அபிஷியல் சீஃப் ரெஃபரி போங்க சார், ஸ்கோர் சொல்லுங்க, தெரியல பாரு.
அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு பூங்குறிச்சி நண்பர்களின் 6ஆம் ஆண்டு பூங்குறிச்சி நண்பர்கள் கபாடி குழு மற்றும் நெப்போலியன் பாய்ஸ் இணைந்து நடத்தும் மின்னொளியில் மாநில அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான கபாடி போட்டி நாள் 22.11.2025 சனிக்கிழமை மற்றும் 23.11.2025 ஞாயிற்றுக்கிழமை. இடம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானம், மொடக்குறிச்சி. கபாடி போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் அணிகளுக்கு பிரம்மாண்ட பரிசுகள் காத்திருக்கிறது.
செந்தூர் டெவலப்பர்ஸ் ஈரோடு அதனை எதிர்த்து எதிர்நீச்சல் அரியலூர்.
பிரம்மாண்ட பரிசுகள் காத்திருக்கிறது. ஆண்கள் கபாடி போட்டியில் முதல் பரிசு ரூபாய்
ஆடுகளம் இரண்டில் தயாராக இருக்க வேண்டிய அணிகள் செந்தூர் டெவலப்பர்ஸ் ஈரோடு, எதிர்நீச்சல் அரியலூர்.
களம் எண் 1இல் டைகர் 7 கடம்பூர் வெர்சஸ் இளஞ்சிட்டு ஏ திருப்பூர். உடனடியாக ஆடுகளம் ஒன்றிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.